விலங்கு மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுல இருந்தது. ஸோ இன்னொரு ஒரு investigation thriller வந்து இமீடியட்டாக ஆரம்பிக்க வேணாம், வேற ஒரு ஜானலில் ஒரு படம் பண்ணிட்டு திரும்ப இதுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது.
Okay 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 okay
அப்படி பண்ணுறப்போ சூரியன்கிட்ட பேசுகிறப்போ அவருக்கு ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணணும்னு ஆசை இருந்தது, எனக்கு ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்தது.
okay.
எல்லாரும் வந்து இந்த ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருக்குது, அழுக வருதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கேரக்டர் அந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் நாங்கள் மேஜிக் பண்ணுங்கிறது கிடையாது. அந்த தாய் மாமனா உங்கள் தாய் மாமனா நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
நினைக்கிறது கண்டிப்பா.
அப்போ நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தாய் மாமனால உங்களுக்கு பிடிச்சிரும்.
எஸ்.
அது மாதிரி ஒரு பெரிய லவ் வந்துடும். அந்த லவ் தான் இந்த படத்துக்கான அடுத்தடுத்த படங்கள் அதை வந்து எப்படி நான் ஃபேஸ் பண்ண போகிறேங்கிற அளவுக்கு பயமாக இருக்குது, பயமாக இருந்தது இந்த ஃபஸ்ட்டு 2 ஷோ.
ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு ஷோ. ஓகே.
அதனால அந்த ஷோஸ் மட்டும்
பாத்துறாத.
என்னென்னா, இப்போ கிளிசரின் போட்டாலே அழுக வர மாட்டேங்குது, கண்ணில் தண்ணி வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
அவர் வந்து அப்படின்னா அதுக்கான இமோஷன் வேணும்னா அதை பண்ணிடுவார். ஒரு சீனில் போயிட்டு அக்கா ஸ்கேன் பண்ணுறதுக்காக படுத்துருப்பாங்க, தம்பி ஓடி போய் சாரியை போய் சரி பண்ண போவான்.
ஆமா
உடனே என்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டாங்க எல்லோரும், என்னென்னா இவ்வளோ பெரிய லேடியாக இருக்காங்க, அவங்க கூட சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தம்பி வந்து ஹஸ்பண்ட் நிற்கிறாரு, தம்பி வந்து செஞ்சால் எப்படி இது ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னாங்க.
ஆமா ஆமா.
நான் சொன்னேன், இல்லையே, எங்கள் அக்காவாக இருந்தால் நான் தானே பண்ணுவேன், இதில் என்ன இருக்குது, எங்கள் அக்கா எப்பயுமே எங்கள் அக்காக்குன்னா இன்னும் 60 வயசுனாலும் எங்கள் அக்கா அக்கா தான், நான் எங்கள் அக்காவுக்கு தம்பி தம்பி தான், இதில் என்ன எனக்கு தப்பாக தெரியலையே, நான் வந்து இல்லை இல்லை இது இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணேன். அதை பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாங்க. அதை பார்த்துட்டு அந்த சீனை பார்த்துட்டு என்கிட்ட ஒருத்தர் வந்து படத்தில் அவ்வளோ இருந்தும் அக்கா படையை போய் இவன் போய் சரி பண்ணுறேன்ட்டு போனாலும் தம்பி எனக்கு அது வந்து பயங்கரமாக இருந்தது அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா எங்கள் அக்கா தானே அது, நீ எப்படி அதை தப்பாக பார்ப்ப அப்படின்றது.
ஆமா.
சூரியன் எனக்கும் அக்காலாம் கிடையாது, எல்லாமே அண்ணன் தம்பிங்க தான்.
ஓகே. ஓ.
அவரும் தாய் மாமன் கிடையாது, நானும் தாய் மாமன்.
ஓகே
ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தாய் மாமன்னு ஒரு படம் எடுத்துருக்கோம். அதுதான் என்னென்னா, நாங்கள் எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அப்படிலாம் ஒரு படம் எடுக்கணும்னு எடுத்தோம்.
okay okay, nice. Hi guys, it's me Malar from Maalaimalar. So நம்மளோட இன்னைக்கு தேட்டர் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற மாமன் படத்தோடைய டைரக்டர் பிரசாந்த் பாண்டியராஜ் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா
சூப்பராக இருக்கேன் சார். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிக் கங்க்ராச்சுலேஷன் தான் சொல்லணும். ஏன்னா மாமனில் வந்து ஒரு இன்டென்ஸ்ஃபுல்லான ஒரு script writing and so much of emotions எல்லாமே கலந்துருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில் இருக்கிற பர்சனோட கேரக்டர் எல்லாமே ரிலேட் ஆகுற மாதிரி இவ்வளோ விஷயம் இருக்கிறதுனால இன்னைக்கு மாமன் வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு பெரிய congratulation and all the best. So yes sir, எனக்கு வந்து எப்போவுமே என்னோட இன்டர்வியூவில் ஒரு வார்ம் அப் செக்மெண்ட் இருக்கும், இல்லை வார்ம் அப் கொஷின் இருக்கும்.
thank you.
ஸோ நம்ம அப்படி இன்டர்வியூ எடுத்தோடனே சார் படம் எப்படி சார் பண்ணீங்க, எப்படி சார் இருந்தது அப்படின்னு நம்ம போகிறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு சில்லாக வந்து படம் ரிலேட்டடாக பேசுகிற மாதிரியான ஒரு குட்டி வார்ம் அப் விஷயம் தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, இப்போ வந்து மாமன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு சான்ஸ், இப்போ வந்து you can go back. நீங்கள் வந்து டியூரிங் ஷூட்டிங் டைமில் அப்ப இருக்கிற பிரசாந்த் கிட்ட வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அட்வைஸ் நீங்க கொடுக்கணும், பீஸ் ஆஃப் அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க? இப்ப இருக்கிற மொமெண்ட்டை கன்சிடர் பண்ணி அப்ப இருக்கிற டியூரிங் the shooting டைம்ல இருக்கிற பிரசாந்த்க்கு ஒரு அட்வைஸ் பண்ணணும். ஸோ என்ன கொடுப்பீங்க?
ஷூட்டிங் முடிஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆகிற ஃபஸ்ட்டு 2 ஷோ வந்து தேட்டரில் போய் பார்க்காத, வீட்லேயே படுத்து தூங்கி ஈவினிங் ஷோலேருந்து படம் பாருன்னு சொல்லியிருப்பேன்.
ஓகே, ஏன் அப்படி?
இல்லை, ஃபஸ்ட்டு மிக்ஸ்டாக ரிவ்யூ வந்தது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு 2 ஷோ வந்து எனக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் ஐடியா இல்லை.
ஓ, ஓகே
ஆடியன்ஸ் இதை எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க, என்னவா அவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, அந்த tension வந்து எனக்கு பயங்கரமாக இருந்தது.
okay
அது வந்து என்னால் வந்து அதை வந்து எப்படி அடுத்தடுத்த படங்கள் அதை வந்து எப்படி நான் ஃபேஸ் பண்ண போகிறேங்கிற அளவுக்கு பயமாக இருந்தது இந்த ஃபஸ்ட்டு 2 ஷோ.
okay okay okay. First அந்த ரெண்டு ஷோ. ஓகே,
அதனால அந்த ஷோஸ் மட்டும் பார்த்துடாத, ஆமாம் வீட்டிலே இருன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
பாத்துறாத, வீட்லயே இருந்துக்கோ. Okay, super. But ஆனா இந்த சம்மர் ஹாலிடேக்கு ஃபேமிலி எல்லாருக்கும் தரமான ஒரு ஃபேமிலி என்டர்டைனிங் மூவின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே அவ்வளோ அழகா கொண்டாடுறாங்க. ஸோ இந்த வரவேற்பு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் அதை பத்தி சொல்லுங்க.
அது ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது.
Okay
என்னென்னா நம்ம என்ன நினச்சோமோ தேட்டரில் எப்படி எந்த இடத்துல சிரிப்பாங்கன்னு நினச்சோமோ அந்த இடத்துல சிரிக்கிறாங்க, எந்த இடத்துல அழுவாங்கன்னு நினச்சோமோ அந்த இடத்துல அழுவாங்க, எந்த இடம் வந்து அவங்களுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கும், இந்த இடம் அழகாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த இடம், அது எல்லாத்தையுமே நம்ம என்ன நினச்சோமோ அதை எல்லா ஆடியன்ஸும், எல்லா கைண்ட் of ஆடியன்ஸும், இது வந்து பிசிக்கு தான் பிடிக்கும், ஏ சென்டருக்கு பிடிக்காது அப்படி தான் இல்லாமல் மாமன் வந்து அதை எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி இன்றைக்கி சத்யம் தேட்டர்லேருந்து பிவிஆர்லேருந்து எல்லாருமே அந்தந்த இடத்துல அதே இமோஷன்ஸை அதே மாதிரி பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப பயங்கர சர்ப்ரைஸுங்க.
okay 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 ஓகே. அண்ட் வந்து பிரசாந்த் அவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காமெடி, டார்க் காமெடியாக ப்ரூஸ்லி மூவி பண்ணீங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் தெரியல விலங்கு வச்சு பண்ணீங்க. ஸோ அது பெரிய ஒரு நல்ல ஒரு ரீச்சும் கொடுத்தது. ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் தமிழ்லேயே வந்து பயங்கரமாக ட்ரெண்டான ஒரு வெப் சீரிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி என்டர்டைனிங். ஸோ இந்த போர்ஷனில் வந்து இந்த மூவி வந்து உங்களுக்கு லிஸ்ட்டில் ஓகே நம்ம அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இதை எடுத்தோம், நெக்ஸ்ட் இதை எடுத்தோம், அதுக்கப்புறம் ஃபேமிலி என்டர்டைனிங் போயிடலாம் அப்படின்னு லிஸ்ட்டில் இருந்ததா, இல்லை வந்து அன்பிளான்டாக ஓகே சடனாக தோணுச்சு நான் இதை பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருந்ததா?
இல்லை, விலங்கு மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுல இருந்தது. ஸோ இன்னொரு ஒரு investigation thriller வந்து இமீடியட்டாக ஆரம்பிக்க வேணாம், வேற ஒரு ஜானலில் ஒரு படம் பண்ணிவிட்டு திரும்ப இதுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது.
Okay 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 okay
அப்படி பண்ணுறப்போ சூரியன்கிட்ட பேசுகிறப்போ அவருக்கு ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணணும்னு ஆசை இருந்தது, எனக்கு ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை இருந்தது.
okay okay
எல்லா ஜானல்லையும் ஒவ்வொரு படம் பண்ணுங்கிறது தான் ஆசை. ஸோ இது அமையவும் உடனே இதை பண்ணலான்னு முடிவு பண்ணேன்.
ஓகே, அந்த மாதிரி. அண்ட் முக்கியமாக வந்து மாமன்ல எமோஷ்னல் கனெக்ட் பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா தேட்டரை வந்து உட்காந்து பார்க்கும்போது அந்த ரோலர் கோஸ்டர் மாதிரி ஒவ்வொரு எமோஷனும் ஏறி இறங்கி நாங்கள் பார்த்தோம். ஒரு சைடு ஃபன்னாக இருக்கும், ஒரு சைடு வந்து இந்த ஹாப்பி ஃபேஸஸ் பார்க்குறோம், இன்னொரு சைடு கம்ப்ளீட்டாக எமோஷ்னலாக நம்மளும் அதை அதுக்குள்ளே இறங்கி பண்ணுறதுலாம். ஸோ அப்படி அந்த ரோலர் கோஸ்டரில் நம்ம எப்படி ட்ராவல் பண்ணுவோமோ அந்த மாதிரியான ஒரு கனெக்ஷன் தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஒவ்வொரு கேரக்டருமே ஒவ்வொரு இம்பேக்ட் எங்களுக்கு கொடுத்தது. ஸோ உங்களுக்கு வந்து பர்சனலி இந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப இம்பேக்ட் கொடுத்தது அப்படின்னு நீங்க என்ன சொல்வீங்க சார்?
அக்கா கேரக்டர் தான் அது, பயங்கர பவர்ஃபுல்லாக தான் இருந்தது.
அக்கா கேரக்டர். ஓகே, எதனால? ஆமா
என்ன ரொம்பவுமே வில்லியாயிடக்கூடாது, அதுக்காக வில்லத்தனம் இல்லாமல் இருந்துடக்கூடாது.
ஆமா,
ஸோ ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு இடத்துல வில்லனாக தெரிவாங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கேரக்டர் அவங்க பக்கத்தில் போய் நம்ம நிற்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அது ரொம்ப நியாயமாக எந்த இடத்துல நம்ம மேலே கோவம் வருமோ அங்கே கோவம் வர மாதிரி நடித்தாங்க, எந்த இடத்துல நம்ம மேலே பாவம் வரணுமோ பரிதாபம் வரணுமோ அந்த இடத்துல பரிதாபம் வர மாதிரி நடித்தாங்க.
ஆமா.
ஸோ அந்த கேரக்டர் ரொம்ப ஆமாம் பயங்கரமாக அதை டிசைன் பண்ணி எழுதணும்.
இம்பாக்ட்.
அதை வந்து அவங்க ரொம்ப சூப்பராக டெலிவர் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஓகே.
அதே மாதிரி இன்பா கேரக்டரும் என்ன நினச்சி எழுதணுமோ அதுக்கு சரியாக வந்து அந்த கேரக்டர் வந்து.
ஓகே. பர்ஃபெக்டா. இன்பா அண்ட் லட்டு அவங்களோட கேரக்டர் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள அந்த பாண்ட். ஸோ இப்போ வந்து நிறைய மாமா மச்சான் அந்த மாதிரியான மூவிகள்லாம் படம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் த்ரூ அவுட் the ஃபிலிம்ல இந்த ரெண்டு பேருடைய கேரக்டர் வந்து அந்த பாண்ட் கனெக்ஷன் அவ்வளோ டீப்பாக இருக்கும் அப்படின்றது வந்து எங்களால் பார்க்க முடிஞ்சது. இது என்ன ஒரு விஷயம் உங்களை இன்ஸ்பயர் பண்ணி இந்த ஒரு பாண்ட் உங்களுக்கு கொண்டு வர வச்சது சார்?
இல்லை, இந்த கதையோட சர்ப்ரைஸ் என்னென்னா, நான் எந்த கேரக்டர்ஸுமே அவங்களோட லவ்வை ரொம்ப பாண்டிங்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக சீனில் இவங்க இவங்களுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க, இவங்க இவங்களுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லவே இல்லை.
ஓகே.
நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும்.
ஓகே. ஆமாம்.
இப்போது மருமகனை பயங்கரமாக பார்த்துக்கிற மாதிரி மாமாவை காட்டல, மாமாவுக்காக மருமக இதெல்லாம் பண்ணுவான்றதை காட்டல, அக்காவுக்காக தம்பி, இது எல்லாமே ஏன் உங்களுக்கு இவ்வளோ அழுத்தமாக இருக்குது, இதெல்லாம் பயங்கர கனெக்டடாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்கள் அக்காவை உங்கள் மாமாவை உங்கள் சித்தப்பாவை உங்கள் அண்ணனை உங்கள் தம்பியை ரிலேட் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம். ஆமாம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள ஒரு 100 சீன் மைண்டில் இருக்குது உங்கள் லைஃப்பில்.
எஸ்.
ஸோ அந்த சீன் தான் எனக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கே தவிர, இந்த படத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து இவனுக்காக இவன் இதெல்லாம் பண்ணான், இவனுக்காக இவன் இதெல்லாம் பண்ணான்னு ஒன்றுமே கிடையாது.
ஓகே. அந்த ஃபோர்ஸ் இல்ல, ஃபோர்ஸ் பண்ணி பண்ற மாதிரி.
சீனே இல்லை, இவனுக்காக இவன் என்ன பண்ணியிருக்கான், எதுவுமே இல்லை.
ஓகே. இல்ல.
இவன் இவனுக்காக என்ன பண்ணியிருக்கான், இது இந்த படத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் உங்களுக்குள்ளார தாய் மாமன்னோன்னா உங்கள் தாய் மாமா உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காரோ அதெல்லாம் ஞாபகம் வந்துடும்.
என்ன பண்ண?
அப்போ அந்த தாய் மாமா நீங்கள் பார்க்குறப்போ நான் அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சீன்றதுக்கு தேவையே இல்லாமல் இருந்தது. ஏன்னா உங்கள் மைண்டுக்குள்ளே எல்லாமே இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ இந்த கதையில் இருக்க எல்லா கேரக்டர்ஸுமே உங்கள் லைஃப்பில் இருக்க கேரக்டர்ஸ்னால நான் இந்த சினிமாவில் பண்ணுற படத்தை விட சீன்ஸை விட உங்கள் மைண்டுக்குள்ளே நிறைய சீன்ஸ் இருக்கிறனால தான் இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழுத்தமாக தெரியும். அதை நான் ரொம்ப பிலீவ் பண்ணி வச்சேன். அது ரொம்ப சர்ப்ரைஸ். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே ரொம்ப அழுத்தமாக இருக்குது அழுத்தமாக இருக்குது, நீங்கள் இந்த படமாக எடுத்து வெறும் படமாக மட்டும் பார்த்து வேறு வேறு கேரக்டர்ஸ் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எந்த கேரக்டர் இந்த கேரக்டருக்காக என்ன பண்ணுச்சு, இந்த கேரக்டர் இந்த கேரக்டருக்காக என்ன பண்ணுச்சுன்னா ஒன்றுமே பண்ணியிருக்காது படத்துக்குள்ளே.
ஆமா. ஆமா. இருக்காது. ஓகே.
ஆனால் எங்களுக்கு ஒரு பிலீவ் இருந்தது. இப்போ அம்மா வந்து பையனுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஒரு சீன் வச்சோம்னா அதுக்கு காரணம் தேவையா என்ன? தேவையில்லை.
இல்ல.
அம்மா அதை பண்ணுவாங்கல்ல.
ஆமா.
பையன் அம்மாவுக்காக இதெல்லாம் பண்ணான்னா அதுக்கு காரணம் தேவையே தேவையில்லை. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா உறவுகளுமே, எந்த உறவுகளுக்குமே நீங்கள் அழுத்தமாக ஒரு சீன் பண்ணி இவன் இவனுக்காக இதெல்லாம் பண்ணான்றதை ரெஜிஸ்டர் பண்ணுன்ற அவசியமே கிடையாது.
கண்டிப்பா. இல்ல.
ஏன்னா நம்ம மைண்டுக்குள்ளார 100 சீன், 100 கதை, 100 விஷயங்கள் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அம்மாவா, உங்கள் தம்பியா, உங்கள் அண்ணனா, உங்கள் மாமா பையனா, அத்தை பையனா, அக்கா பையனா நீங்கள் கனெக்ட் பண்ணிப்பீங்க. ஸோ அந்த மேஜிக் தான் இந்த படத்துக்குள்ள நடந்துச்சு. ஸோ அப்படி தான் இது.
ரொம்ப அழகா சொல்றீங்க சார்.
ஸோ தாய்மாமான்னு பார்க்குறப்போ எல்லாருக்கும் இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்தோடனே எல்லாரும் வந்து இந்த ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருக்குது, அழுக வருதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கேரக்டர் அந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் நாங்கள் மேஜிக் பண்ணுங்கிறது கிடையாது. அந்த தாய் மாமனா உங்கள் தாய் மாமனா நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
நினைக்கிறது. கண்டிப்பா.
அப்போ நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தாய் மாமனால உங்களுக்கு பிடிச்சிரும்.
எஸ்.
அது மாதிரி ஒரு பெரிய லவ் வந்துடும். அந்த லவ் தான் இந்த படத்துக்கான கிஃப்டாக பார்க்குறேன்.
கண்டிப்பா சார். அண்ட் சூர்யா அவர்களை பத்தி நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். ஏன்னா அஸ் அ காமெடியனா வந்து பயங்கரமா அவங்க கலக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து ஒரு சீரியஸ் பெர்ஃபார்மரா வந்து எவால்வ் ஆயிட்டே வராங்க. எங்களால் அதுக்கு நல்லாவே பார்க்க முடியுது. ஸோ மாமன்ல இன்பா கேரக்டருக்கு அவங்க போட்ட எஃபர்ட், அவங்க என்ன மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக அவருடைய கதைங்கிறப்போ அவருக்கு ஒரு கூடுதல் இது இருந்தது.
எஸ்.
அந்த கதையோட ஆழம் என்ன, அந்த கதைக்கு அவர் என்னெல்லாம் ரெடி ஆகணுங்கிறது எல்லாமே அவருக்கு இருந்தது. அதுதான் ஒரு காமெடியனாக இருந்து அவருக்கு எல்லா விதமான நடிப்புகளையும் பார்த்து, எல்லாரும் நடிக்கிறதையும் பார்த்து, இத்தனை படங்கள் பண்ணி ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க. பட் ஒரு ஹீரோ வந்து நிற்கிறப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அவருக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுச்சு.
எஸ்.
எந்த இடத்துல எப்படி நடிக்கணும், எப்படி நடக்கணும், எப்படி நிற்கணுங்கிறது முதற்கொண்டு ரொம்ப ரொம்ப பிளானடாக அவர் வந்து ஒரு வேலை செய்கிறார். இன்னொன்று, இந்த கதை அவர் ரொம்ப இயல்பான கதை. அவர் குடும்பம் ஒரு பெரிய கூட்டு குடும்பம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அவரும் நம்ம ஒரு ஒரு அதனால அவருக்கு வந்து இயல்பாகவே இந்த இடத்துல நீங்கள் அழுகணும்னா அவரு அவங்க வீட்டில் நினச்சி, ஃபேமிலி நினச்சி அவருக்கு மேலே ஒரு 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 கண்ணில் தண்ணி வருதுன்றது எங்களுக்கு ஒரு பெரிய கூடுதல் பலமாக இருந்துச்சு.
ஓகே.
எந்த இடத்துலையுமே ஒரு கிளிசரின் போட்டு பெருசாக அவர் வந்து அழுகலை.
ஓகே. ஓ, நேச்சுரலாவே.
ஸோ எல்லா இடங்கள்லையுமே வந்து ஆமாம், நேச்சுரலாக என்ன அதை பண்ணணுமோ அதை வந்து ரொம்ப பயங்கர எக்ஸ்ப்ரெசிவாக எந்த இடத்துல எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணுன்றது முதற்கொண்டு அவருக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது.
ஓகே. ஓகே. ஓகே.
அந்த ஐடியாலஜியில் அவர் அதை பர்ஃபார்ம் பண்ணார். அது பயங்கரமாக ரிசீவ் ஆயிருக்கு ஆடியன்ஸ்.
ஓகே.
இந்த இடத்துல கூட அழுகலாம், இந்த இடத்துல கம்மியாக அழுதா போதும், இந்த இடத்துல பார்த்தா போதுங்கிறது முதற்கொண்டு அவருக்குள்ள ஒரு ஐடியாலஜி இருந்துச்சு.
ஆமா. ஓகே.
நம்ம என்ன சொன்னாலும் அதை வந்து கரெக்டாக ரிசீவ் பண்ணி இவன் ஏன் இதை சொல்கிறாங்கிறத கரெக்டாக யோசித்து அதை புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரியும் அவர் பண்ணார்.
ஓகே. நீங்க அவரை பார்த்து சர்ப்ரைஸ் ஆன விஷயம் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க சார்?
இல்லை, அதுதான் இதுதான் நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ கிளிசரின் போட்டாலே அழுக வர மாட்டேங்குது, கண்ணில் தண்ணி வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆமா.
அவர் வந்து அப்படின்னா அதுக்கான இமோஷன் வேணும்னா அதை பண்ணிடுவார்.
ஓகே. ஆஃப் ஸ்கிரீன்ல பார்த்து வியந்து அவங்களோட ஃபன் பண்ணது, அவங்களோட நிறைய விஷயம் கலந்து பேசியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயத்துல கத்துக்கிட்ட விஷயம் என்ன சார்?
இல்லை, நான் அசிஸ்டன்ட் வந்து எனக்கு தெரியும். நான் இது நம்மளை அசிஸ்டன்ட் இருக்குன்றப்ப சூரியன் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஓகே.
ஸோ அப்போ எப்படி இருந்தாரோ, அப்போ என்ன ஃபன்னோட இருந்தாரோ, எல்லாருக்கும் எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்தாரோ, இல்லாட்டி எப்படி அன்பாக பேசுவாரோ, அதே மாதிரி தான் இப்போயும் அதே ரெஸ்பெக்ட், அதே அன்பு, அதே மாதிரி அவருன்னா ஒரு அப்படியே மாறாத ஆள் இருக்கார். அவர் வளர்ந்துக்கிட்டே இருக்கார், அவருடைய க்ரோத் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா.
ஆனால் அவரோட கேரக்டராக வந்து எங்கே இருந்தாரோ அங்கேயே இருக்கிறது வந்து ரொம்ப பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது.
கண்டிப்பா.
அவரை பார்த்து லேர்ன் பண்ணணும்னா அதுதான், எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் எவ்வளோ பெரிய ஆளானாலும் அந்த அந்த அன்பும் பண்பும் இருக்கணுன்றது அவரை பார்த்து.
ஓகே. அதே. கண்டிப்பா. அண்ட் இந்த கொஸ்டின் நான் வந்து யூஸ்வலாக எல்லா டேரக்டர்கிட்டயுமே நான் கேட்பேன். ஏன்னா நம்ம ஒரு படம் ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம ஒர்க் பண்றோம், எழுதுறோம் அப்படிங்கும் போது நம்ம எழுதும் போதே இந்த கேரக்டர் இந்த பர்சன் தான் பண்ணணும், இதுக்கு ஆப்டா இருக்கும்னு நினைச்சு எழுதுற ஒரு சில டேரக்டர்ஸும் இருக்காங்க. கதையெல்லாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கான ஆப்டான கேரக்டர்ஸ் சூஸ் பண்ற டேரக்டர்ஸும் இருக்காங்க. நீங்க எந்த மாதிரி இதை டிசைன் பண்ணீங்க? ஒவ்வொரு கேரக்டரும் எழுதும் போதே இவங்க இதான் பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சு இது பண்ணீங்களா, இல்லை நான் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் டிசைன் பண்ணேன்?
இல்லை, ஒரு சில கேரக்டர்ஸ் இப்போ இன்பா எழுதுகிறப்போ இன்பா வச்சு தான் எழுத போகிறோம், இப்போ லட்டு எழுதுகிறப்போ லட்டு வச்சு தான் எழுதுகிறோம்.
Okay. Okay.
So already நமக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கிற கேரக்டர்ஸ் வச்சு எழுதுறோம். சில கேரக்டர்ஸ் வந்து நான் ஒரு கேரக்டர் எழுதி இந்த ஃபேஸ் இதுக்கு ஃபிட் ஆகுமான்னு ஃபஸ்ட் Look வைஸாக பார்த்துக்குவேன்.
Okay. Okay.
இப்போ ஐஷு மாதிரி ஒரு ஃபேஸ் வேணும்னா ஐஷு வேணும், ஐஷுவை என் கேரக்டராக மாற்றிக்குவேன்.
Okay.
இல்லை ஐஷு இந்த கேரக்டர் இது தான் பண்ணும், இது இப்படி பண்ணாது.
ம். ஓகே.
இப்போ சுவாசிக்காட்ட இந்த அக்கா வந்து இதுதான் பண்ணுவா, இப்போ எங்கள் அக்கா இதுதான் பண்ணும். எங்கள் அக்கா நினச்சி நான் எழுதியிருக்கேன். அப்போ எங்கள் அக்கா மாதிரியே சாரி கொடுத்தேன், எங்கள் அக்கா மாதிரியே ஹேர் ஸ்டைல் கொடுத்தேன்.
ஓகே. ஆமா. ம். ஓகே.
அப்போது எங்கள் அக்கா மாதிரி நீங்கள் பண்ணணும், இப்படி தான் நடப்பாங்க, இப்படி தான் பேசுவாங்க. ஒரு வீடியோ காமிச்சிங்க பாருங்களேன், ஒரு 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 10 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை இல்லை, அந்த குழந்தைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து முதல்ல குழந்தை இருக்குன்னு சொல்கிறப்போ அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் பாருங்கன்னு ஒரு லைவ் வீடியோ இருந்தது ஒரு ஃபேஸ்புக்கில்.
ஓகே.
அந்த வீடியோ காமிச்சு அவங்க அதே மாதிரி நடிச்சு காமிச்சாங்க.
ஓகே. ம்.
அதை ஒரு 3 நாள் கழிச்சு நான் அதை அவங்கக்கிட்ட அவங்க எல்லாத்துக்கும் என்ன டவுட் இருந்ததுன்னா, இந்த படம் ஆரம்பிக்கிறப்போ கொஞ்ச நாளாக ஃபேமிலி படம் பார்க்காதனால ஏன் ஓவராக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோம், ஏன் ரொம்ப ஓவர் எல்லாமே ரொம்ப அழுகுறாங்க, ரொம்ப ஓவர் டூவாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்தது.
ஓகே. ஆ. ம். ஓகே.
எதுக்கு இவ்வளோ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்றது இருந்தது. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இல்லை இது ஒரு இமோஷன், இந்த இமோஷன் உங்களுக்கு தெரியலை, மேபி இதை எப்படி நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு உங்களுக்கு எனக்கு தெரியலை.
ம். ஓகே.
ஏன்னா இப்போ ஹீரோவுக்கு தெரியும், அவருக்கு அதை பண்ணிடுவார்.
ஆமா.
மற்ற கேரக்டர்ஸ்னால் இப்போ ஐஷ்வா இருக்குது. இப்போ நான் ஒரு சீனில் போயிட்டு அக்கா ஸ்கேன் பண்ணுறதுக்காக படுத்துருப்பாங்க, தம்பி ஓடி போய் சாரியை போய் சரி பண்ண போவான்.
ஆமா.
உடனே என்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டாங்க எல்லோரும், என்னென்னா இவ்வளோ பெரிய ஒரு லேடியாக இருக்காங்க, அவங்க கூட சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தம்பி வந்து ஹஸ்பண்ட் நிற்கிறாரு, தம்பி வந்து செஞ்சால் எப்படி இது ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னாங்க.
ம். ஆமா, ஆமா.
நான் சொன்னேன், இல்லையே, எங்கள் அக்காவாக இருந்தால் நான் தானே பண்ணுவேன், இதில் என்ன இருக்குது?
ம்.
எங்கள் அக்கா எப்பயுமே எங்கள் அக்காக்கு இன்னும் 60 வயசுனாலும் எங்கள் அக்கா அக்கா தான், நான் எங்கள் அக்காவுக்கு தம்பி தம்பி தான். இதில் என்ன எனக்கு தப்பாக தெரியலையே, நான் வந்து இல்லை இல்லை இது இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணேன். அதை பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாங்க. அதை பார்த்துட்டு அந்த சீனை பார்த்துட்டு என்கிட்ட ஒருத்தர் வந்து படத்தில் அவ்வளோ இருந்தோம், அக்கா படையை போய் இவன் போய் சரி பண்ணுறேன்ட்டு போனாலும் தம்பி எனக்கு அது வந்து பயங்கரமாக இருந்தது அப்படின்னா.
ஓகே.
ஏன்னா எங்கள் அக்கா தானே அது, நீ எப்படி அதை தப்பாக பார்ப்ப அப்படின்றது.
ம். ஆமா.
அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து திடீர்னு இதுக்கு நீங்கள் அழுகணும், கண்ணில் தண்ணி வரணும், ஏன் ஏன் ஓவர் டூவாக இருக்கே, ஓவர் எக்ஸ்பிரஷன் பண்ணுறோம். அப்போ நான் அந்த வீடியோ எடுத்து காமிச்சேன், இல்லை இந்த ஃபீல் உங்களுக்கு தெரியலை, 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து முத முதல்ல குழந்தை உண்டாயிடுச்சுன்னு சொல்கிறப்போ அவங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரிஜினல் வீடியோ எடுத்து காமிச்சேன்.
ஓகே. சரி.
அவங்க பார்த்துட்டு ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. அப்புறம் ஒரு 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 வாரம் கழிச்சு அதை வேறு ஒரு இடத்துல ஷூட் பண்ணோம். அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சோ அதை அப்படியே பண்ணாங்க. அது எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ் ஆச்சு.
ஓகே.
ஸோ நம்ம அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த படம் வந்து இப்போ இவங்க யாருக்கும் வந்து இதோட இமோஷன்ஸ் வந்து பெருசாக புரியலை.
ஓகே.
அப்போ அதை நம்ம புரிய, ஏன்னா ஐஷோவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு இண்டிபெண்ட்டாக வளரணும் வாழணும்னு நினைக்கிற அவங்க, கல்யாணமே வேணாம்னு நினைக்கிறவங்க, அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு கல்யாணம் தான் முக்கியம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாழணும்னு ஒரு படம் எடுக்கணும்.
ஆமா.
ஸோ எல்லாத்தையும் நான் புரிய வச்சு ஒன்று பண்ணணுன்றதுக்குன்னா ஒரு சில வேலைகள் அதுக்கப்புறம் இது இல்லை இல்லை இது இப்படி தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும் நிறைய புரிய வச்சோன்னா அவங்க பயங்கரமாக அதுக்கு இது பண்ணாங்க.
ஆமா. கண்டிப்பா. ஓகே. ஓகே. அண்ட் நீங்க சொன்னதை பார்த்தா நீங்க தான் அந்த மாமன்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா நீங்க அக்கா கேரக்டர்ல இருந்து எல்லாமே உங்க ரியல் லைஃப்ல இருந்து கொண்டு வரீங்க. ஸோ வந்து மாமன் அப்படின்றதே வந்து நம்ம பிரசாந்த் அவர்கள் தான். ஏன்னா நீங்க தான்.
இல்லை அப்படி இல்லை, என்னென்னா எனக்கும் நான் யாருக்கும் தாய்மாமன் இல்லை. என்னென்னா எனக்கு தம்பி மட்டும்தான், அக்கா தம்பி இல்லை.
Okay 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 okay
ஏன்னா அக்கான்னு சொன்னதே என்னோட கசின் சிஸ்டர் சொல்லுவேன். சூரியன் எனக்கும் அக்காலாம் கிடையாது, எல்லாமே அண்ணன் தம்பிங்க தான்.
okay. Oh
அவரும் தாய் மாமன் கிடையாது, நானும் தாய் மாமன்.
okay
ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தாய் மாமன்னு ஒரு படம் எடுத்துருக்கோம். அதுதான் என்னென்னா நாங்கள் எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அப்படிலாம் ஒரு படம் எடுக்கணும்னு எடுத்தோம்.
okay okay, nice.
அதுதான். பட் இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபை என் ஒய்ஃப்கிட்ட வந்து என்னெல்லாம் என்னால் இன்புட்ஸ் எடுக்க முடியுமோ, இந்த மருதாணி போடுறதுலேருந்து எல்லாமே நான் அவகிட்ட இருந்து தான் எடுத்துக்கிட்டேன்.
Okay okay
so அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ எங்கள் அம்மா அப்பா கிட்ட இருந்து என்ன எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ எங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட என்ன எடுக்க முடியுமோ எடுத்துக்கிட்டேன். இப்படியான விஷயங்கள் தான் நிறைய. அதான் எல்லாமே குடும்பத்துலேருந்து எடுத்தனால குடும்பத்துலேருந்து நிறைய எடுத்துக்கிட்டேன்.
okay. கண்டிப்பா. ஆமா. எஸ், அண்ட் விமல் அவர்கள் வந்து ஒரு கேமியோ பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் சீன்ல விமல் அவர்கள் தான் வரணும் அப்படின்னு முன்னாடி நீங்க யோசிச்சிருந்தீங்களா? இல்ல நான் எழுதும் போதே வந்து வேற ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணேன், பட் ஆனா எனக்கு விமல் அவர்கள் நடிச்சா நல்லா இருக்கும்னு அப்ப ஸ்பாட்ல தோணுச்சு அப்படின்றீங்க?
இல்லை அப்படி இல்லை, அது ஒரு கேரக்டராக யாரோ ஒரு கேரக்டர் வேணும்னு யோசிச்சோம். பட் அங்கே வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு பிலீவை கொடுத்து பிரேக் பண்ணணும்னு நினச்சோம்.
ஓகே. ஆமா.
இந்த இடத்துல சேர்ந்துருவாங்கன்னு ஆடியன்ஸ்க்கு ஒரு இதை க்ரியேட் பண்ணணும்னா இப்போ விமல் மாதிரி ஒரு ஆள் உள்ளே வரப்போ இந்த இடத்துல சேர்ந்துருவாங்க கண்டிப்பாக அப்படின்னு ஒரு ஒன்று க்ரியேட் பண்ணி பிரேக் பண்ணுங்கிறதுக்காக தான் ஒரு செலிப்ரிட்டி வந்து.
ஓகே. ஓகே. எஸ்.
அப்புறம் விமல் என்னங்கோ நமக்கு ஆல்ரெடி நமக்கு நல்ல க்ளோஸ் ரிலேஷனில் இருக்கிற விமல் நான் சொன்னால் அவரும் ஒரு கேட்ட உடனே சரின்ட்டு வந்து நினச்சோம்.
ஆமா. ஓகே. எஸ், அந்த கேரக்டருமே வந்து எங்களுக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி ஓகே இதுக்கப்புறம் வந்து ட்ராக் வேற மாதிரி மாறப்போகுது போல அப்படின்னு நினைச்சு அந்த மாதிரி ஒரு இம்பாக்டும் கொடுத்தது. அண்ட் வந்து அக்கா கேரக்டர் ஆப்வியஸ்லி சொல்லி ஆகணும். சசிகா வந்து இப்போ வந்து நிறைய போல்டான கேரக்டர்ஸ் வந்து அவங்க பண்றது பார்க்க முடிஞ்சது. அஃப்கோர்ஸ் வந்து இந்த மூவி அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸோ அவங்க கிட்ட நீங்க கதை கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த கதையோட டிசைனை நீங்க வந்து என்ன மாதிரியான இம்ப்ளிமெண்ட்லாம் இதுல வரும் அந்த மாதிரிலாம் சொன்னீங்க. ஏன்னா பாபா பாஸ்கர் மாஸ்டர்லாம் வந்து கையிலே பிடிக்க முடியாது, துரு துரு துருன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் நேச்சரான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கீங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து கம்ப்ளீட் ஆப்போசிட்டா, இவங்க வந்து கொஞ்சம் டெரராக இருப்பாங்க, இவங்க சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. ஸோ இந்த கேரக்டர் அவங்க சொல்லும் போது அவங்க எப்படி அதை எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க?
இல்லை அதுதான் கதை சொல்கிறப்ப கதையிலே அந்த கேரக்டர் இருந்துச்சு. அந்த அவங்களுமே சுவாசிக்கமே அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே. ஓகே.
சின்ன சின்ன விஷயங்களுக்காக அவங்க என்ன டவுட்ஸ்லாம் கேட்பாங்க, அதை நான் இந்த மாதிரி கிளாரிஃபை பண்ணுவேன். இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி எமோஷனலி இப்படி தான். ஏன்னா அவங்க இப்போ கேரளா சைடில் உங்களுக்கு அந்த தாய்மாமன் ரிலேஷன்ஷிப் இருக்கும். பட் அதுக்கு இவ்வளோ
ஆமா.
ஓகே.
பயங்கர இதாக இருக்குது, சீரு கீரு இது எல்லாமே இருக்காது. ஸோ அதை எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி அதெல்லாம் சொல்கிறப்போ அவங்க அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் எல்லா யூனிவர்சலாகவே எல்லா அக்காவும் இப்படி தான், எல்லா தம்பியும் இப்படி தான், எல்லா ஒய்ஃபும் இப்படி தான், எல்லாமே இப்படி தான்.
ஆமா. எஸ்.
ஸோ எல்லாத்துக்கும் அவங்களுக்கு புரியும். என்ன லவ், சண்டை போடுற இடத்துல சண்டை போடுவாங்க, விட்டு கொடுக்குற இடத்துல விட்டு கொடுப்பாங்க, உரிமையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு புரியுறதுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. இன்னும் அவங்க பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர்.
எஸ்.
ஸோ ரொம்ப ஈஸியாக பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு ஆள்.
கண்டிப்பா.
லாங்குவேஜ் ப்ராப்ளமும் நான் ஒன்று யோசிப்பேன், இது அவங்களுக்கு புரியுமா புரியாதான்னு யோசிப்பேன்.
ஆமா. ஓகே.
பட் அது அப்படின்னா அவங்களுக்கு இல்லை. அவங்க வந்து நான் சொன்ன அரைகுறையாக சொன்னால் கூட அதை பயங்கரமாக ரிசீவ் பண்ணி நான் என்ன மனசில் நினைக்கிறேன்னு அதை அவங்க நடிப்பாங்க.
ஓ.
அது வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு நடிகை தான் அவங்க.
ஓகே.
அவங்க கிடைச்சது வந்து உண்மையாலுமே வந்து இன்னும் நீங்கள் நிறையா பார்ப்பீங்க.
ஓகே.
அவங்க நிறைய சான்ஸ் கிடைக்கணும், நிறைய அவங்க வந்து அவங்களோட பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ண நினைக்கிறேன்.
எஸ். கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா. நாங்களும் வந்து அவங்களோட ஒவ்வொரு கேரக்டருமே வியந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் வந்து ஒரு கேரக்டர் நம்ம டிசைன் பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் கேரக்டர் வந்து நம்ம கொஞ்சம் டெவலப் பண்றதுக்கு டைம் எடுக்கும். அதுல பல பல சேலஞ்சஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம். இல்ல இல்ல இந்த மாதிரி பண்ண, அந்த மாதிரி பண்ண. இந்த மாமன்ல இருக்கிற கேரக்டர்ஸ்ல எந்த கேரக்டர்ஸ் வந்து அவங்கள அந்த கேரக்டர் டெவலப் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது, ஒரு சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ண அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ பாபா பாஸ்கரை உள்ளே வைக்கிறப்போ வந்து நீங்கள் கேட்குறீங்களா, பாபா பாஸ்கருக்கு ஒரு இமேஜ் இருக்குது, அந்த இமேஜை மாற்றி ஒன்று பண்ணணும்.
ஆமா. ஆமா. ம்.
பட் பாபா பாஸ்கரை வந்து டப்புன்னு வந்து இவங்களுக்கு எதுக்கோ யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி யோசனையும் வந்துடக்கூடாது.
ஆமா. எஸ்.
ரொம்ப சட்டிலாகவும் வச்சுருக்கக்கூடாது, ரொம்ப ஜாலியாகவும் வச்சுருக்கக்கூடாது. அவங்க மேலே ஒரு பெரிய பெரிய பரிதாபம் வரணும். அந்த முகத்து மேலே எப்படி வரும்?
ம்.
அப்போ அந்த கேரக்டர் மட்டும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. பட் அதை நம்ம கேஸ்ட்டாக புதுசாக பண்ணி பார்ப்போம், பண்ணி பார்த்து அதில் நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி தான் அந்த சேலஞ்சிங் அந்த கேரக்டர் பண்ணோம்.
Okay. Okay.
அதை அவர் ப்ரில்லியண்ட்டாக பண்ணிட்டாங்க. அது எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசி, எந்த இடத்துல அவர் அவாய்ட் பண்ணணுமோ அதுக்கு அவாய்ட் பண்ணி, கரெக்டாக எங்கே அவர் ஓப்பன் பண்ணணுமோ அங்கே ஓப்பன் பண்ணி, அவருடைய சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணி அது பயங்கரமாக அந்த இமோஷன் பயங்கரமாக ஒர்க் ஆச்சு. ஏன்னா இன்டர்வல் பிளாக்கு அங்கே நம்பி தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப அது பயங்கரமாக ஒர்க் ஆச்சு.
Okay. Okay. And செட்ல ஓவராலா இப்போ நீங்க ஒரு கேரக்டர் வந்து இல்ல ஒரு சீன் பண்ணும்போது இது கண்டிப்பா கொஞ்சம் எமோஷ்னலா இருக்கும் எல்லாருக்குமே. இது ஒன்ஸ் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை ஹேண்டில் பண்றது கொஞ்சம் எமோஷ்னலா இருக்கும் நீங்க ஒண்ணு நடிச்சிருப்பீங்க. பட் செட்ல வந்து அதே மாதிரி ஒரு சீன் முடிச்ச உடனே அந்த அந்த இதுலே அந்த எமோஷன்லேயே கொஞ்ச நேரம் அப்படி டிராவல் பண்ணாங்கன்னா இந்த சீன் சொல்லுவீங்க?
அந்த ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸில் வந்து எல்லாமே வந்து ஒரு மாதிரி மூடாகவே எல்லாருமே சோகமான ஒரு மூடில் இருக்கிறதுனால எல்லாருமே அந்த அந்த சைலன்ஸ் ஒரு மாதிரி மெயின்டைன் பண்ணாங்க.
ஓகே.
ஒரு மாதிரி ரொம்ப அப்செட்டாக ஒரு மாதிரியாகவே இருந்தாங்க.
ஓகே.
ஒரு ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு, வெளியே வந்து தாலி எடுத்து தூக்கி போட்டு போக போகிறா.
ஆமா.
ஸோ இந்த இந்த அந்த சீக்வன்ஸ் வந்து எல்லாருமே ஒரு பெரிய சைலன்ஸ் இருந்தது.
ம்.
அந்த அதே மாதிரி டெத் சீக்வன்ஸில் பயங்கரமான ஒரு சைலன்ஸ் இருந்தது.
ஓகே. ஆமா.
எல்லாருமே அந்த அந்த மூட்லேயே இருந்தாங்க.
நிறைய இடங்கள்ல காது குத்து சீனில் வந்து சண்டை போட்டோன்னு எல்லாருக்கும் சுற்றி நிற்கிற 300 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் தெரியாது இப்படி ஒரு சண்டை நடக்க போகுது, இப்படி சீன் நடக்க போகுதுன்னு தெரியாது. ஏன்னா அது ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருக்கப்போ திடீர்னு அவங்க சண்டை போடுறத போது, ஏன்னா சின்னதாக நாங்கள் நின்று பேசியிருந்தோம், அவங்களாம் வேறு இடத்துல பேசியிருந்தாங்க. திடீர்னு அவங்க எல்லாத்தையும் இங்கே வாங்க எல்லாம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இருக்க டப்புன்னு இந்த பொண்ணு கத்த ஆரம்பித்தோன்னே எல்லாம் நின்று பார்த்து உண்மையுமே ஏதோ சண்டையோங்கிற மாதிரி அவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணி அதை பார்க்க ஆரம்பித்தாங்க.
Okay.
பார்த்துட்டு அதை முடித்த உடனே எல்லாருமே ஒட்டுமொத்த பேர் நான் எதுவுமே சொல்ல அவங்களாவே கை தட்டினாங்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து.
Oh, okay okay.
ஸோ அது எல்லாமே பயங்கர
So and Maaman அப்படின்னு சொல்லும்போது ஃபேமிலி பவுண்ட்ரிஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், பர்சனல் ஸ்பேஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது எங்களால் பார்க்க முடிஞ்சது. மாமனுமே வந்து எங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு மெசேஜ் வந்து கன்வே பண்ணிச்சு. நீங்கள் அதை தாண்டி அப்பார்ட் ஃப்ரம் the movie நீங்கள் ஃபேமிலிக்காக ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
இல்லை. அதுதான் என்னென்னா இப்போது தனித்தனியாக வாழ ஆரம்பிக்கிறாங்கங்கிற அது தனித்தனியாக ரெண்டு கூட்டு குடும்பமாக இருந்துச்சு, அப்புறம் தனி குடித்தனமாக மாறிச்சு. இப்போது 2 பேரும் மட்டும் இருக்கலாம், குழந்தை கொஞ்ச நாள் பெற்றுக்க வேணாம்னு இருந்தாங்க. இப்போ எப்படி ஆகிட்டாங்கன்னா இண்டிவிஜுவல் ஆகிட்டாங்க, தனித்தனியாகவே வாழணுன்ற மூடுக்கு போயிட்டாங்க. அப்படின்னா இல்லாமல் திரும்ப நம்ம எல்லாருமே சேர்ந்து வாழணும், அதுதான் ஒரு நல்ல லைஃபாக இருக்குன்றதான் எனக்கு ரொம்ப எப்பவுமே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே திரும்ப ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு படமாக இருக்கணும்னு தான் இதை எடுத்தோம். இது மூலியமாக நான் வந்து ஒரு பெரிய மெசேஜ் சொல்லி அது வந்து ஒரு பெரிய இதில் அப்படின்னு நாங்கள் எதுவுமே யோசிக்கல.
ஓகே.
திரும்ப நம்ம குடும்பத்தை ஞாபகப்படுத்தணும், எல்லாருக்கும் திரும்ப ஞாபகம் வரும், எல்லாரும் திரும்ப போய் பேசுவாங்க, எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். சென்னையில் வந்து நம்ம வேலை செஞ்சுட்டு வீட்டில் அவங்களாம் விட்டுட்டு இவங்க எல்லாத்தையுமே நம்ம அப்பா கிட்டே பேசுவோம், அம்மா கிட்டே பேசுவோம்.
ஆமாம்
அதை தாண்டி மாமா கிட்டேயோ அத்தை கிட்டேயோ சித்திக்கிட்டேயோ சித்தப்பா கிட்டேயோ பேச போகிறது கிடையாது.
ஆமாம்
பட் அவங்களையும் எப்போயாவது பார்த்து பேசணும். ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு நம்ம இப்போ எங்கேயுமே எந்த ஃபங்க்ஷனுக்குமே போகிறது கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது. அதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய கல்ச்சரை விட்டுறக்கூடாதுங்கிறது அதை ஞாபகப்படுத்தினா போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம மக்களுக்கு அது நினச்சோம். அதே மாதிரி இப்போ எல்லாருக்கும் ஞாபகம் வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா படத்துக்கு போகிறப்ப அத்தை மாமா சித்தி அண்ணனோட போகிறாங்க.
ஆமாம்
அதனால 20 டிக்கெட் 30 டிக்கெட் விற்கிது.
ஆமாம் ஆமாம் எஸ்.
ஒரு குடும்பமாக போனால் இப்போ இருக்கிற ஃபேமிலியில் ஒரு 5 பேர் போவாங்க, ஒரு 6-7 பேர் போவாங்க அதிகபட்சம்.
ஆமாம்.
ஆனால் 15 டிக்கெட் 20 டிக்கெட் போதுனாலே அவங்க அத்தை சித்தி ஃபேமிலி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தான் போகிறாங்கங்கிறது புரிஞ்சுது.
ஃபேமிலியா. ஆமாம்.
ஸோ அது பயங்கர ஹாப்பி.
ஓகே. அண்ட் இன்கேஸ் இப்போ வந்து மாமன் வந்து எங்களுக்கு ஒரு சீக்குவலாக நாங்கள் வந்து நெக்ஸ்ட் ஒரு பார்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா எந்த ஒரு ஆக்டர் வந்து நீங்கள் லீடாக கொண்டு போவீங்கன்னு நினைக்கிறீங்க?
மாமன்னா அப்புறம் சூரியனை வச்சு தான் திரும்ப எடுக்கணும்.
அந்த குட்டி லட்டு வந்து இப்போ வளர்றாங்க அவங்களுக்கு.
இன்னொரு லட்டு வந்திருக்காரு, அதில் இன்னொரு லட்டு நடிச்சிருப்பார் சின்ன படம்.
ஆமா, ரெண்டு லட்டு. ஆ, ஆமா ஆமா.
சூரியன் ஒரு ஷாட்டில் குளிக்க ஊற்றுவார், அந்த லட்டுக்கு குட்டி குட்டி லட்டாக ஒரு நடிச்சு, அந்த லட்டும் என் லட்டு தான், என்னோட ரெண்டாவது பையன்.
ஆ. ஓ, அப்படியா?
அவன் வளர்ந்தா நானே எடுக்கலாம். இல்லைன்னா இன்னும் நடிகர்கள் இதே மாதிரி இன்னும் நடிகர்கள் நல்ல நடிகர்கள் நிறைய பேர் பசங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து இன்னொரு நடிகை எடுக்கலாம்.
சூப்பர். ஆமா ஆமா, கண்டிப்பா. Okay, super. In case அவங்க வளர்ந்துட்டாங்க, வளர்ந்து ஒரு இன்னொரு ஆக்டர் நம்ம உள்ள இறக்குறோம் அப்படின்னா நீங்க யாரை கொண்டு வருவீங்க? ஆக்டரா பார்க்கணும். இப்போ சூரி வந்து ஒரு மாமன், ஃபர்ஸ்ட் மாமன்ல வந்து சூரி அவர்கள் வந்து அழகா கேரி பண்ணாங்க. சீக்குவல்ல வந்து இப்ப லட்டு வளர்ந்துட்டாங்க, வளர்ந்து ஒரு ஆக்டரா கொண்டு வரோம் அப்படின்னா நீங்க எந்த ஒரு ஆக்டரை சூஸ் பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
ஒரு சூரியன் இல்லாமையா வேற ஒரு ஹீரோவா லட்டு
சூரியனா இல்லாம அடுத்த மாமன், அந்த ரெண்டு குட்டி மாமன் லட்டுக்கு.
அவன் தான் வளர்ந்து ஹீரோவை நடிக்க வைக்கணும். ஒரு 10 வருஷம் கழிச்சு எடுத்துக்கலாம்.
ஆஹா, ச்சே, Super sir. இந்த கொஸ்டின், இந்த ஆன்சர் நான் எதிர்பார்க்கவே இல்லை. Super sir, super. Yes, and அடுத்து என்ன மாதிரியான ஜேர்னல் நீங்க வந்து பண்ண நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மாமன் மாதிரி ஃபேமிலி ட்ராமா இருக்காது, வேற ஒரு ஜேனலில் ஒரு படம் பண்ணுவோம்.
ஓகே, நான் கூட கண்டிப்பா மாமன் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி வேலை தான் சொன்னீங்க.
இல்லை வேற ஒன்று, அப்போ தான் நமக்கு ஒரு வந்து ஒரு புதுசாக ஒன்று சேலஞ்சிங்காக இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அது வேற ஒரு ஜானலில் ஒரு படம்.
Super sir. நிறைய வந்து மாமன் பத்தி நிறைய ஷேர் பண்ணோம். அண்ட் ஃபேமிலி ரிலேட்டடா நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்றது வந்து பர்சனலாகவும் சரி, அஸ் அ ப்ரொஃபஷ்னலாக நீங்க படத்துல நீங்க கொண்டு போன சீன்ஸ் கேரக்டர்ஸாகவும் சரி, பேசும்போது நிறைய விஷயம் தெரிஞ்சது. அகெயின் பிக் கங்க்ராச்சுலேஷன். அண்ட் அடுத்த ஒவ்வொரு படத்துக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், எங்களோட வந்து வரவேற்பு கண்டிப்பா இருக்கும். Thank you, thank you so much sir.
Thank you, thank you, thank you so much.
Thank you.